வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜான் ஜெரோம் அவர்களுக்கு இப்போது வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. ஸோ கண்டஸ்டண்டான தன்சிரா அவங்களுமே இப்போது ஜான் ஜெரோம் அவங்களுக்கு தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஜான் ஜெரோம் அவர்கள் சொல்லும்போது, என்ன ஊரில் யாருக்குமே தெரியாது, ஆனால் இப்போது எல்லோருக்குமே அடையாளம் தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்னு ஜான் ஜெரோம் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் அவரோட ஊரில் இவரை வரவேற்கிறதுக்கு ஒரு பெரிய விழாவே நடத்துகிறதாகவும் ஒரு பெரிய வரவேற்பு நிகழ்ச்சி நடத்த போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஜான் ஜெரோம் அவர்கள் இப்போது சென்னையில் தான் இருக்கார். இன்னும் சில நாட்களில் அவரோட கிராமத்துக்கு போக போகிறாரு. அப்போது தான் அந்த ஊர் பொதுமக்கள் எல்லோருமே சேர்ந்து ஜான் ஜெரோம் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை மேலதாளத்தோட கொண்டாட போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. கண்டிப்பாக ஜான் ஜெரோம் அவர்கள் இதுக்கு டிசர்வான ஆள் தான். ஜான் ஜெரோம் அவர்களுக்கு இந்த வரவேற்புகளும் பாராட்டுகளும் தொடர்ந்து அவரோட வாழ்க்கை முழுக்கமும் இருக்கணுன்றது தான் தமிழ் சார்பாக எங்களோட ஆசையும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.